தூத்துக்குடி மாவட்ட தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்கள் பாதுகாப்பாக பட்டாசு வெடிப்பது மற்றும் வீடுகளில் ஏற்படும் தீ விபத்தை தவிர்ப்பதற்காக வாங்க கற்றுக்கொள்வோம், தீ பாதுகாப்பு அறிவோம், உயிர்களை காப்போம் என்ற தீ தடுப்பு குறித்த விழிப்புணர்வு பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்ட தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் இன்று தூத்துக்குடி தீயணைப்பு நிலையம் மற்றும் மாவட்டத்தின் பல்வேறு தீயணைப்பு நிலையங்களில் வாங்க கற்றுக்கொள்வோம், தீ பாதுகாப்பு அறிவோம், உயிர்களை காப்போம் என்ற தலைப்பில் பொதுமக்களுக்கு தீ விபத்தை தடுப்பது குறித்தான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்ட தீயணைப்பு நிலையத்தில் மாவட்ட தீயணைப்பு அலுவலர் கணேசன் மற்றும் தூத்துக்குடி தீயணைப்பு நிலைய அலுவலர் நட்டார் ஆனந்தி ஆகியோர் தலைமையில் தீ தடுப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது.
மட்டும் சொல்லிட்டு இதை முடிச்சிடலாம். பெரிய விஷயம் வந்து எல்லாருக்கும் உங்களுக்கு thanks சொல்லிக்கிறோம். முன்னாடி ரெண்டே ரெண்டு விஷயம் போங்க. ரொம்ப லூஸான ட்ரெஸ் வந்து போட்டு விடாதீங்க குழந்தைங்களுக்கு.
இதில் தீபாவளி பண்டிகை வர உள்ள நிலையில் குழந்தைகள் மற்றும் பொதுமக்கள் தீ விபத்து இல்லாமல் எப்படி பட்டாசு வெடிப்பது என்பது குறித்தான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் வீடுகளில் தீபாவளி பண்டிகை நேரத்தில் பலகாரங்கள் செய்யும் பொழுது ஏற்படும் விபத்துகளை எவ்வாறு தடுப்பது மற்றும் வீடுகளில் தீ விபத்து ஏற்படாமல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் ஈடுபடுவது குறித்து செயல்முறைகள் செய்து காண்பித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள், குழந்தைகள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு அடைந்தனர்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று தமிழகம் முழுவதும் எங்களுடைய இயக்குனர், தமிழ்நாடு தீயணைப்பு மீட்பு பணித்துறை இயக்குனர் அவர்களின் உத்தரவுப்படி தமிழகத்தில் உள்ள அனைத்து தீயணைப்பு நிலையங்களும் வாங்க கற்றுக்கொள்ளலாம் என்கிற ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் நடத்தப்படுகிறது. இது தமிழகத்தில் உள்ள அனைத்து தீயணைப்பு நிலையங்களும் சனி மற்றும் ஞாயிறு 2 தினங்களில் காலை 10 to 11, 12 to 1, 4 to 5 மணிகளில் 3 இது டைமாக பிரித்து 6 பிரிவுகளாக நடத்தப்படுகிறது. இதோட நோக்கம் என்னன்னா, வீட்டில் ஏற்படுற தீ விபத்துகளில் எவ்வாறு தடுக்கலாம் என்பதை, வீட்டில் உள்ள தீ விபத்துகளை குறைப்பதற்கு நோக்கமாக கொண்டு இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம் நடத்தப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை நான் 11 தீயணைப்பு நிலையங்களிலும் இப்போது பிரச்சாரம் நடைபெற்று கொண்டிருக்கு. அதோட தலைமை இடத்தில் இப்போது சுமார் ஒரு 40க்கு மேலான, முதல் செக்ஷனில் வந்து 40க்கு மேலான மக்கள் வந்து பயன்பெற்றிருக்காங்க. இப்போ 12 to 1 அதில் அடுத்த செக்ஷன்லையும் அதுக்கடுத்த செக்ஷன்லையும் எவ்வளோ வர்றாங்கங்கிறத அப்டேட் பண்ணி ஒவ்வொரு நிலையத்தில் இருந்து எத்தனை பேர் அப்டேட் ஆகிட்டு இருக்காங்கங்கிறத கூகுள் ஷீட் போட்டு இன்னைக்கு தமிழகத்தில் மொத்தம் எத்தனை பேர் இன்னைக்கு பலன் பெற்றுள்ளாங்க, நாளைக்கு எத்தனை பேர் பலன் பெறுறாங்கங்கிற ஒரு புதிய விழிப்புணர்வை எங்கள் இயக்குனர் அவர்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து இன்னைக்கு நம்ம தூத்துக்குடியில் முடிஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம். இந்த இதில் வந்துட்டு இந்த செக்ஷன்லேயே வந்துட்டு இந்த விபத்தில்லா தீபாவளிகளை வீட்டில் உள்ளவங்க எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறத வந்து இப்போ சொல்லியிருக்கோம். அதே மாதிரி எப்பவும் போல் வந்துட்டு பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையும் கடந்த வாரத்துல இருந்தே வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் வந்து எல்லா இடத்துலையும் நடத்திட்டு இருக்காங்க. நேற்று வந்து மாவட்ட அலுவலரான நான் வந்துட்டு நம்ம திருச்செந்தூர் மற்றும் வந்து கோயில்பட்டி அந்த நிலையங்களில் வந்து நான் கலந்துக்கிட்டேன். நாளையும் நான் புதன்கிழமை வந்துட்டு ஹெட் குவார்ட்டரில் வந்து கலந்துக்கிறதா இருக்கும். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு நிலையத்திலையும் அனைத்து நிலையங்கள்லையும் காலையிலையும் மாலையிலையும் இன்னும் வரும் 5 நாளைக்கு வந்து தொடர்ந்து பிரச்சாரம் நடைபெறும். பள்ளிக்கூடம் மற்றும் கல்லூரிகள் விடுப்பு நேரங்களில் வந்து பொதுமக்கள் கூடுகிற இடங்கள்லையும் இந்த தீபாவளி பிரச்சாரம் வந்து நடத்தப்படும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.